எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக, உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறவராக உங்களோடு இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முதலாம் வசனம். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. ஆம் பிரியமானவர்களே, துன்மார்க்கனை பார்த்து ஒரு நாளும் எரிச்சல் அடையவோ பொறாமை கொள்ளவோ வேண்டாம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனால் பல நேரங்களில் தேவ பிள்ளைகள் கூட துன்மார்க்கமாய் பொல்லாத வழிகளில் நடக்கிறவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதை பார்த்து அப்படிப்பட்டவர்களை குறித்த எரிச்சல், இவர்கள் இப்படியெல்லாம் வாழ்கிறார்கள், ஆனால் நன்றாய் இருக்கிறார்கள், நான் ஆண்டவருடைய பிள்ளை, உண்மையாக இருக்கிறேன், உத்தமமாய் இருக்கிறேன், ஆனால் அவர்களைப் போல என்னால் வளர முடியவில்லை, ஆசீர்வதிக்கப்பட முடியவில்லை என்று பொறாமை கொள்ளுகிறோம் அல்லது புலம்புகிறோம், எரிச்சல் அடைகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்படிப்பட்டவர்களை குறித்து, பொல்லாதவர்களை, துன்மார்க்கர்களை குறித்து, அவர்களுடைய ஆசீர்வாதங்களை குறித்து, அவருடைய வளர்ச்சியை குறித்து எரிச்சல் அடைய வேண்டாம். அவர்கள் புல்லை போல வாடி போவார்கள், பசும் பூண்டை போல ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள். அவர்களோடு தேவன் இல்லை, உங்களோடு தேவன் இருக்கிறார். துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை, ஆனால் உங்களுக்கு சமாதானம் இருக்கிறது. உங்களுக்கு உள்ளவைகள் தேவனாலே கொடுக்கப்பட்டவைகள், அவர்களுக்கு உள்ளவைகள் அவர்களாலே சம்பாதிக்கப்பட்டவைகள். தேவனால் கொடுக்கப்பட்டவைகள் நித்திய காலமாக இருக்கும். மனுஷனால் சம்பாதிக்கப்பட்டவைகள் நாம் அறிந்த வண்ணம் தானே, அது எப்பொழுது வேண்டுமானாலும் இல்லாமல் போகலாம். ஆகினால் எனக்கு அன்பானவர்களே, பொறாமை கொள்ளுவதோ எரிச்சல் அடைவதோ நமக்கு அவசியமில்லை. நமக்கு தேவன் தந்திருக்கிற நன்மையான பாதையில் பொறுமையோடு கடந்து போவோம். இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும். ஒரு நாளும் துன்மார்க்களை பார்த்து, அவருடைய வளர்ச்சியை பார்த்து இது இவர்களுக்கு எப்படி ஏற்படுகிறது என்று யோசிக்காமல், அது அவர்கள் அழிந்து போவதற்கே என்பதை அறிந்து கொண்டு ஆண்டவருக்குள் உங்களை காத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற நன்மைகள் ஏராளம் ஏராளம். அதை குறித்து சந்தோஷப்படுங்கள், அதை குறித்து மகிழ்ச்சி அடையுங்கள், அதை குறித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த காலை வேளை ஒரு நன்றி சொல்லுகிற ஒரு வேளையாக இருக்கட்டும். சில வேளைகளில் நம்முடைய சிந்தைகளில் இப்படிப்பட்ட துன்மார்க்கர்களை குறித்துதான எரிச்சல் தான் நம்மை தேவனை துதிக்க விடாமல் செய்து விடுகிறது. அவைகளை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டு விடுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியம். ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பது அவருக்கு பிரியமாய் இருக்கிறபடினாலே நிச்சயம் அவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய ஆசீர்வாதமே உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் உங்களோடு கூட இருந்து நீங்கள் நடக்க வேண்டிய விதத்திலே உங்களை நடத்தி கொண்டு போய் தெளிவான நல்ல பாதையிலே உங்களை வழி நடத்தி கோணலானவைகளை செவ்வையாக்கி தடைகளை நீக்கி நித்திய பாதையிலே நடத்துவார். இதெல்லாம் துன்மார்க்கருக்கு இல்லை, பொல்லாதவர்களுக்கு இல்லை, ஆனால் உங்களுக்கு எனக்கும் இருக்கிறது. நாம் எவ்வளவு பாக்கியம் பெற்ற ஜனங்கள். ஆண்டவர் பூச்சக்கரத்தில் உள்ள அநேக ஜனங்களில் நம்மைத்தான் அவருடைய சொந்த ஜனமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். நம்முடைய தகப்பன் யார் தெரியுமா? ஐஸ்வர்ய சம்பன்னர், வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ள யாவையும் உண்டாக்கினவர். அதனாலே நாம் விலையேற பெற்றவர்கள். இந்த நம்பிக்கையோடு, இந்த விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குவோம். ஒரு நாளும் ஒருபோதும் பொல்லாதவர்களை குறித்தோ நியாயக்கேடு செய்கிற மனிதர்களை குறித்தோ எரிச்சல் அடையாமல் பொறாமை கொள்ளாமல் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி தேவன் உங்களுக்கு தந்த நல்ல வாழ்க்கைக்காக அவரை துதியுங்கள். இதுவே உங்களை குறித்ததான தேவனுடைய விருப்பம். செபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் துன்மார்க்கனுடைய வளர்ச்சியை பார்த்து நாங்கள் எரிச்சல் அடையாதபடிக்கு தேவன் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற நல்ல பாதைகளில் சமாதானமாய் சந்தோஷமாய் கடந்து செல்ல உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். சந்தோஷமாயிருங்கள். ஆமேன்.